அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ஒரு தலைப்பு வந்து வீணான சத்தியத்திற்கு தடை இல்லை, சாரி தண்டனை இல்லை. வீணான சத்தியத்திற்கு தண்டனையே இல்லை. அல்லாஹ் உங்களின் வீணான சத்தியங்களுக்காக உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். மாறாக உங்கள் உள்ளங்கள் உறுதியாக செய்த செயலுக்காகவே உங்களை குற்றம் பிடிப்பான். அல்லாஹு மிக்க மன்னிப்பவன், சகிப்புத்தன்மை உடையவன். இந்த வசனம் வந்து அத்தியாயம் 2 அல் பக்ரால 225வது வசனமாக அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கியிருக்கான். வீணான சத்தியங்களுக்காக அல்லாஹ் உங்களை தண்டிக்க மாட்டான் என்ற இடம் பெற்றுள்ளது. இது நமது சொல்லில் உண்மை பொருளை நாடாமல் வழக்கத்தின் காரணமாக செய்கின்ற சத்தியங்களை குறிப்பதாகும். எப்படின்னா, இப்போ ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அம்மா மேலே சத்தியமா, அத்தா மேலே சத்தியமா, இந்த படிப்பு மேலே சத்தியமா, இந்த துண்டை போட்டு தாண்டுறேன், இந்த மாதிரியெல்லாம் சொல்லி இது செய்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் வீணான சத்தியம். அதனால் மனிதர்கள் எந்த விதத்திலையும் அந்த சத்தியத்தை அல்லாஹ் வந்து இது பண்ண அந்த மாதிரி செஞ்சு அந்த விஷயத்தை செய்யாட்டி போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இறைவன் பேரை சொல்லி அல்லாஹ் ஹக்கா நான் இந்த விஷயத்தை செய்வேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணால் கண்டிப்பாக அந்த விஷயத்த அவங்க செஞ்சு தான் ஆகணும். அப்படி இருக்கும் பொழுது அம்மா மேலே சத்தியமான்னு சொன்னாலும், அம்மா மேலே சத்தியமாக இந்த ஒரு விஷயத்தை நான் செஞ்சேன்னா அந்த சத்தியம் வந்து நிறைவேறலைன்னா அம்மா எங்கே செத்துருவாங்களோ அப்படின்னு சில மக்கள் வந்து ரொம்ப இந்த மாதிரி மூட நம்பிக்கையில் மூழ்கி இருக்கிறது. அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. அல்லாஹ் வந்து அல்லாஹ் மேலே தான் நம்ம சத்தியம் பண்ணணும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்கிறேன்னு சொல்லி அல்லாஹ் மேலே சத்தியமாக கண்டிப்பாக இந்த காரியத்தை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி அதை நீங்கள் மறுத்தீங்கன்னா தான் அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிப்பான். குற்றம்னா தண்டனை கொடுப்பான். இல்லை அப்படி என்னால் செய்யக்கூடிய நிலைமையில் இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த சத்தியத்தை நீங்கள் தவிர்த்தீங்கன்னா, அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி நீங்கள் அதை மறந்துட்டீங்கன்னா, அல்லாஹ் கிட்ட நீங்கள் மன்னிப்பு கேட்டிங்கன்னா அல்லாஹ் கண்டிப்பாக அதை மன்னிக்கக்கூடியவன். ஆனால் வேணுங்கிட்டே இதை நான் செய்கிறேன்னு சொல்லி வாக்கு மாறக்கூடாது. அதனால தான் பொய் சத்தியம் செய்து வியாபாரமும் பண்ணக்கூடாது, அதே மாதிரி வாக்கும் மாறக்கூடாது. அதான் அல்லாஹ் நமக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நேர்மையாக தான் நமக்கு செய்யணும்னு சொல்லியிருக்கான். யாரையும் மோசடி பண்ணுங்க, போய் அவங்கள போய் தேவையில்லாமல் வம்பு வழங்க, இந்த மாதிரிலாம் அல்லாஹ் சொல்லவே இல்லை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நமக்கு அல்லாஹ்வுடைய வார்த்தை என்ன தெரியுமா? அடுத்தவங்களுக்கு நம்ம கொஞ்சமாவது பிரயோஜனமாக இருக்கணும், யூஸ்ஃபுல்லாக. ஒரு மனிதருக்கு கஷ்டம் வரும் பொழுது ஓடி ஒளியக்கூடிய மனிதர்களாக இல்லாமல் முடிஞ்ச அளவு நம்மளால் நம்மளுடைய நிலைமை நம்ம சாப்பிட்றதுக்காக தானே நம்ம உழைக்கிறோம். அதே மாதிரி அந்த மனிதர்களும் கையேந்தி ஒருத்தவங்கள்ட்ட கேட்கும் பொழுது இல்லைன்னு சொல்லாமல் ஏதாவது ஒன்று அல்ஹம்துலில்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கணும். இல்லை அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு விஷயத்தை பணம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை வாழ்வாதாரத்தை கொடுத்தீங்கன்னா அவங்க வாழ வாழ அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு நன்மையும் கிடைக்கும். அதைத்தான் அல்லாஹ் நமக்கு இந்த குர்ஆனில் ஏற்றி வச்சிருக்கான். உங்களில் யார் நேரான வழியில் இருந்து நேரான வழியில் செயல்படுகிறார்களோ அவர்களுக்கு சிறந்த கூலி மறுமையில் உண்டு, இம்மையிலும் உண்டு அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதுதான் அதான் அம்மா மேலே சத்தியம், அத்தா மேலே சத்தியம், இந்த மாதிரி சொல்லி நீ அந்த சத்தியத்தை நீங்கள் பண்ணாமல் இருந்தாலும் அத்தாக்கும் ஒன்றாகாது, அம்மாக்கும் ஒன்றாகாது. இதெல்லாம் இஸ்லாத்தில் இல்லாமல் புதுமையாக ஒரு விஷயத்தை கண்டுபிடித்த மக்களால் தான் பெரிய குழப்பம். இப்படியெல்லாம் நடக்குமோ அப்படியெல்லாம் நடக்குமோ அப்படின்ற ஒரு விஷயத்தை செஞ்சு அவங்களா கற்பனையாக சொல்லிக்கிறது தான். அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணிவிட்டு நம்ம வாக்கு மாறினா தான் கண்டிப்பாக அதுக்கேற்ற குற்றத்தை அல்லாஹ் தண்டனையே கொடுப்பான். இந்த அல்லாஹ் உங்களில் வீணான சத்தியங்களுக்காக உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான் எனும் இறைவசனம் லா வல்லாஹி, லா வல்லாஹி இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்றும், பலா வல்லாஹி ஆம், லா வல்லாஹின்னா இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்றும்னா பலா வல்லாஹி ஆம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக என்றும் உண்மை பொருளை கவனத்தில் கொள்ளாமல் பழக்கத்தின் காரணமாக சத்தியம் செய்யும் சொற்களை கூறுகின்றவரின் விஷயத்தில் அருள பெற்றது. உண்மையான விஷயத்தை சொல்கிறதுக்கு அல்லாஹ் பேரை யூஸ் பண்ணலாம். ஆனால் வீணான விஷயத்துக்கு இந்த மாதிரி அடுத்தவங்க மேலே சத்தியம் பண்ணுறது, அது எந்த பொருள் மேலேயும் சத்தியம் பண்ணுவாங்க, புத்தகத்து மேலே பண்ணுவாங்க, சின்ன குழந்தை மேலே பண்ணுவாங்க. அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வாக்கு மாறிட்டா எங்கே நம்ம பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆயிடுமோ அப்படின்னு நினைப்பாங்க. அதை தான் அந்த மாதிரி வீணான சத்தியத்தின் பண்ணாலும் அதை செயல்படுத்தாட்டி போனாலும் அல்லாஹ் உங்களை குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் அல்லாஹ் மேலே சத்தியம் பண்ணி அதை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பாக அல்லாஹ் உங்களுக்கு தண்டனையை கொடுப்பான். அதுதான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லியிருக்கான். இதை அறிவிப்பவர் ஆயிஷா அலி அவர்கள். நூல் புகாரி 4613. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.